சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்கு அவர் போராடுகிறார். அது ஒரு சமூக பிரச்சனையா இல்லையா? இந்த முன்னாடி ஜவஹர் அலி எதற்காக கொலை செய்யப்பட்டார்? இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதை தடுக்க வேண்டும் என்பதற்காக போராடி ஒருவர் கொலை செய்யப்படுகிறார். இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லைங்களா?
கல்யாண சுந்தரம், நீங்க கேட்க இல்ல, அவர் கேட்கறாரு, நான் நேர்மையா பதில் சொல்லிடுறேன்.
இல்ல, நான் வெளிப்படையா இருக்கேன். இருங்க, நீங்க உங்க இதுல பதில் சொல்லுங்க, நான் ஒரே நிமிஷம் முடிச்சிடறேன்.
இதை நான் மறுக்கல. சரி, என்கிட்ட கேட்டதுனால நான் வந்தேன், பேசுங்க.
ஏன்னா இது எல்லாமே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. இதுல இன்னொன்னு நாங்க கவனிக்கிற இடம் என்னன்னா, காவல்துறையினுடைய தோல்வி என்று நாம் பேசுவதை தாண்டி இது உளவுத்துறையினுடைய முழுமையான தோல்வி. இந்த உளவுத்துறையும் காவல்துறையும் கையிலே வைத்திருக்கிற முதலமைச்சரினுடைய தோல்வி, இந்த அரசாங்கத்தின் தோல்வி. இப்ப நீங்க இந்த சமூக ஆர்வலர்கள் இங்கே கொலை செய்யப்படுவர்கள் பேசுகிறோம். இதே மாதிரி தான் ஒரு பத்திரிகையாளரை நீங்க பல்லடத்தில் அடிச்சீங்க, நினைவு இருக்கா உங்களுக்கு? ஒரு பத்திரிகையாளர் ஆளுங்கட்சி செய்கிற தவறுகளை வெளிக்கொண்டு வந்தார் என்கிற காரணத்துக்காக அவர் மிரட்டப்படுகிறார். மிரட்டப்படுகிற பத்திரிகையாளர் காவல்துறைக்கு தகவல் கொடுக்கிறார். காவல்துறையிடம் மீண்டும் மீண்டும் சொல்கிறார், என் வீட்டுக்கு வந்திருக்கிறார்கள், என் வீட்டின் முன்னாடி நின்று கூலிப்படை பார்க்கிறது என்று சொல்கிறார். ஒரு தனியார் தொலைக்காட்சியை சேர்ந்த செய்தியாளர். அவரை நீங்க வந்து விரட்டிட்டு போறீங்க, வந்து வெட்டுறீங்க, வந்துட்டா இறங்கிட்டா அருவாளை வச்சு வெட்டுறான்னு அவர் சொல்றதை ரன்னிங் கமெண்ட்ரி கேட்கறாங்க காவல்துறை. இது சட்டம் ஒழுங்கு கேட்கிற விஷயம் இல்லையா? பத்திரிகையாளர் என்பவர் ஒரு தனி மனிதரா, ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதியா? அப்ப இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லாம என்ன? முழுமையாக தோற்று போய்விட்டதுன்னு நாங்க சொல்றோம்.